வச்சு போலே தெரியல.
தானாகவே ரோட்டோரங்கள்லேயும் வீட்டு தோட்டங்களிலும் வளர்ந்து கிடக்கும் கீரை கீரையில் ஒன்று தாங்க இந்த சாரணக்கீரை. இந்த சாரணக்கீரை வந்து வெண் சாரணை, சிவப்பு சாரணை அப்படின்னு ரெண்டு வகை இருக்குதுங்க. ஒரு சிலர் வந்து சாரண கீரையும் மூக்கரட்டை கீரையும் ஒன்று தான் சொல்லுவாங்க. ஆனால் ரெண்டும் ஒரே குடும்பத்தை சேர்ந்த வேறு வேறு கீரைங்க. இந்த சாரணக்கீரையில் அப்படி என்ன தான் இருக்குது, இதுக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தா, இந்த சாரணக்கீரையில் பாஸ்பரஸ் சத்தும் இரும்பு சத்தும் அதிகமாக இருக்குது இந்த கீரையில். இந்த கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்டு வந்தால் நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு, பெரிய குழந்தைகளுக்கெலாம் முகப்பரு வராதுங்க. அப்புறம் இந்த கீரையில் வந்து பல்களுக்கான சத்து அதிகமாக இருக்குது. பல் நோய், ஈறு ஈறு பிரச்சனை அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த கீரையை சாப்பிட்டா வராது. அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியும் இந்த கீரையை சாப்பிட்டா அதிகமாக வளருங்க. இந்த கீரையை அடிக்கடி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நமக்கு மலச்சிக்கலே வராது. நம்ம மலக்குடலில் இருக்க அனைத்து அசுத்தங்களையும் இது போக்கி நம்ம குடலை சுத்தமாக வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த கீரையை நெய்யில் வறுத்து கீரை பொரியலாக நம்ம சாப்பிட்டுட்டே வந்தோம்னா ரத்தத்தில் இருக்கும் நஞ்சுக்களை நீக்கிரும். இந்த சாரணக்கீரை நம்ம ரத்தம் சுத் நம்ம ரத்தத்தை சுத்தப்படுத்துறதுல பெரிய பங்கு வகிக்குது. பசியை தூண்டுது இந்த கீரை. பாருங்கள், இந்த கீரை கடைகளிலெல்லாம் கிடைக்காதுங்க. நம்ம தோட்டத்தில் தானாக வளர்ந்து கிடக்கிற சாரணையை பிடுங்கி எறிஞ்சிடுறோம். இனிமேல் அப்படி பிடுங்கி எறியாமல் சமையல் பண்ணி சாப்பிடுங்க. உணவு தாங்க மருந்து, உணவு தாங்க ஆரோக்கியம். இப்போ ஆரோக்கியத்தை வந்து நம்ம உணவில் தேடாமல் ஆஸ்பத்திரியில் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படியே அந்த தப்பை இனிமேல் பண்ணாமல் இது மாதிரியான கீரைகளை நம்ம அடிக்கடி சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். வாங்க.